கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்திவிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் இன்று சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். முதற்கட்டமாக தேக்கம்பட்டியில் விவசாயிகள், நெசவாளர்கள் மற்றும் செங்கல் உற்பத்தியாளர்களுடன் கலந்துரையாடிய அவர் விவசாயிகள் படும் கஷ்டங்களை அனுபவ ரீதியாக உணர்ந்தவன் நான். வரும் தேர்தலில் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். அப்போது விவசாயிகளின் கோரிக்கைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்தார்.
இருளை அகற்றி தமிழகத்தை ஒளி வீச செய்வதே என்னுடைய தீராத ஆசை என எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை விமர்சித்தார். இந்த நிலையில் இருட்டிலும் இக்கட்டிலும் மாட்டிக்கொண்டிருப்பது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார்.
அதிமுக தொண்டர்களிடமிருந்தும் பாஜகவிடமிருந்தும் தன்னை காத்துக்கொள்ளவே அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சுற்றுப்பயணம் செல்கிறார் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் கூறினார். திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட வேண்டும் என சிலர் விரும்புகிறார்கள். ஆனால் எங்கள் கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை, உறுதியாகவே உள்ளது என்றும் தெரிவித்தார்.
பேதங்களை தகர்த்தெறிந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் காக்க புரட்சியால் புதுமையை படைப்பதே திராவிட வரலாறு என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அந்த வகையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார்.
தமிழகம் முழுவதும் மாணவர் விடுதிகள் இடிந்து விழும் அவல நிலையில் உள்ளது. ஆனால் தனது விளம்பர ஆசைக்காக விடுதிகளின் பெயரை மாற்றி முதல்வர் ஸ்டாலின் விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். ஸ்டாலின் விளம்பரத்திற்காக செலவிடுவதில் 1% கூட மாணவர்கள் நலனுக்காக செலவிடவில்லை திமுக அரசு. பெயர் மாற்று விளம்பரத்திற்கு இன்னும் சில கோடிகள் கணக்கு காட்டலாமே தவிர மாணவ மாணவியருக்கு எந்த பயனும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
சமூக நீதியை படுகொலை செய்துவிட்டு விடுதிகளுக்கு பெயர் சூட்டுகிறார் ஸ்டாலின். சமூக நீதி என பெயரை ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பயன்படுத்துவதை விட பெரிய கொடுமையும் முரண்பாடும் இருக்க முடியாது என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். சமூக நீதி என்பது மிகவும் புனிதமான சொல். அதை நீங்களும் உங்களை போன்றவர்களும் உச்சரித்து கொச்சைப்படுத்தாமல் இருங்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்ட உபகரணங்களை வழங்கினார். பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள SC/ST மாணவர் விடுதிகளின் தரம் மிகவும் மோசமாக இருக்கிறது. மாணவர்கள் மீது முதல்வருக்கு பற்று இருந்தால் ஒவ்வொரு விடுதியையும் சென்று பார்த்துவிட்டு அதனை மேம்படுத்தியிருப்பார் என தெரிவித்தார். SC/ST விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என பெயர் மாற்றம் செய்து அறிவிப்பை வெளியிட்டு முதல்வர் கேலிக்கூத்தை அரங்கேற்றியிருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இணைந்த நாள் முதல் திமுக பதற்றத்தில் இருப்பதாக நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திமுக இருக்கக்கூடாது என அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி நினைப்பது போன்று விஜயும் நினைப்பதால் இணைந்து செயல்பட அழைத்தேன் என்றார்.
மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு மாற்றக்கோரி தவெக சார்பில் அறிவிக்கப்பட்ட போராட்டத்திற்கு அனுமதி வழங்கி சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிவானந்தா சாலையில் போராட்டம் நடத்திக் கொள்ள காவல்துறையும் அனுமதி வழங்கியுள்ளது.
கோயில் காவலாளி அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு திருபுவனத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நாளை ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கு போலீசார் அனுமதி மறுத்துவிட்டனர். மடப்புரத்தில் தடையை மீறி போராட்டம் நடத்துவேன், போராட்டம் நடத்த அனுமதி மட்டும்தான் கேட்போம், பாதுகாப்பு கேட்கவில்லை என சீமான் தெரிவித்துள்ளார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் 16 ஆண்டுகளுக்கு பின் மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. ராஜகோபுர கும்ப கலசங்களுக்கு புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. மூலவர், சண்முகர், வள்ளி, தெய்வானை அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களின் அரோகரா கோஷம் விண் அதிர்ந்தது.
தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கும் ஆட்சியாக திமுக ஆட்சி விளங்கி வருகிறது. திமுக ஆட்சியில் 124 முருகன் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது என அமைச்சர் சேகர்பாபு கூறினார். திருச்செந்தூரில் 400 கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகள் நடந்தன. சில கட்டுமான பணிகள் இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திற்குள் முடிக்கப்படும். கும்பாபிஷேகத்தில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர் என்றும் தெரிவித்தார். வல்லக்கோட்டை முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தில் 2 மணி நேரம் காத்திருந்தும் கூட சாமி தரிசனம் செய்ய முடியாமல் திரும்பியதாக கூறுகிறார் செல்வ பெருந்தகை. சரியான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை என குற்றம் சாட்டினார். தவெக தலைவர் விஜய் நர்சரி பள்ளிக்கு முதல்வராவதற்கு கூட தகுதியில்லை. வருங்காலத்தில் அதிமுகவினரே திமுகவிற்கு வாக்களிக்கும் நிலை உருவாகும் என்கிறார் திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ லியோனி.
அங்கன்வாடி மையங்களில் போதிய ஊழியர்கள் இல்லாததால் குழந்தைகளை அனுப்ப பெற்றோர் தயக்கம் காட்டுவதாகவும் இந்த ஆண்டு 501 அங்கன்வாடி மையங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் வெளியான தகவல்கள் உண்மைக்கு புறம்பானது என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து அங்கன்வாடிகளும் தற்பொழுது வரை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற உண்மைக்கு புறம்பான செய்தி பரப்பப்படுவதாக விளக்கமளித்தார்.
தமிழ் நமது அடையாளம், ஆங்கிலம் நமக்கான வாய்ப்பு. வாய்ப்புக்காக நாம் எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் என அமைச்சர் மகேஷ் கூறினார். செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு என்றார்.
மும்பையில் நடந்த பயங்கர தாக்குதலில் முக்கிய மூளையாக செயல்பட்ட ஹுசேன் ராணா லஷ்கர் இ தொய்பாவுடன் பல பயங்கரவாத பயிற்சிகளில் கலந்து கொண்டதாகவும் மும்பையில் 2008 தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் ஒப்புக்கொண்டார். லஷ்கர் இ தொய்பாவிற்கும் பாகிஸ்தானின் உளவுத்துறை அமைப்பான ISIக்கும் இடையில் நெருங்கிய உறவும் தொடர்பும் உண்டு என ராணா அம்பலப்படுத்தினார். ஆபரேஷன் சிந்தூரின் மூலம் இந்திய ராணுவத்தின் வீரமும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ராணுவ ஆயுதங்களின் வலிமையும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நமது ராணுவ தயாரிப்புகளுக்கான தேவை அதிகரித்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு சர்வதேச ராணுவ செலவு 2.7 டிரில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. இதன் மூலம் மிகப்பெரிய வர்த்தகம் நமக்காக உருவாக இருக்கிறது என்றார்.
இஸ்ரேல், ஈரான், ரஷ்யா, உக்ரைன் இடையேயான போர் காரணமாக உலகம் முழுவதும் மோதல் ஏற்படும் சூழல் நிலவி வருகிறது. இந்த இரண்டு போர்களின் பின்னணியில் எந்த நேரத்திலும் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் வாய்ப்பு உள்ளது என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இன்றைய போரில் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் பொதுமக்கள் நேரடியாக குறிவைக்கப்படுகிறார்கள். வல்லரசுகளின் சர்வாதிகாரம் நல்லிணக்கம் மற்றும் அன்பை அழித்து வருகின்றன என்றும் கூறியுள்ளார்.
பஞ்சாபில் 14 குண்டுவீச்சு சம்பவங்கள் உட்பட 18 குற்ற வழக்குகளில் இந்தியாவால் தேடப்பட்டு வந்த ஹாப்பி பாசியாவை கடந்த ஏப்ரல் 17ஆம் தேதி அமெரிக்க போலீசார் கைது செய்தனர். அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாசியாவை விரைந்து இந்தியா கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய பாதுகாப்பு அமைப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவின் டெக்சாஸில் பெய்த தொடர்மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 21 குழந்தைகள் உட்பட 82 பேர் பலியாகினர். மீட்பு பணி நடக்கிறது.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள கெர் கவுண்டியில் பெய்த கனமழை அங்கு பெருத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பலி எண்ணிக்கை 82ஆக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் பெரும் சேதம், உயிரிழப்பு எதிரொலியாக இதை பேரிடராக அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளுக்கு 10% கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கைகள் பயனற்றவை, எந்த ஆக்கப்பூர்வமான நோக்கத்திற்கும் உதவாது, நாங்கள் மோதலை விரும்பவில்லை என சீனா தெரிவித்துள்ளது.
India, Brazil, Russia, China, Iran உள்பட 10 நாடுகள் அங்கம் வகிக்கும் பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளுக்கு 10% கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த கொள்கைக்கு எந்த விதிவிலக்கும் இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார்.
தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரியில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், MRK Panneerselvam ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய், தற்போது மாங்காயே இரண்டு என GK மணி முன்னிலையில் பாமகவை பற்றி அமைச்சர் MRK Panneerselvam விமர்சித்து பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
சென்னை திருவான்மியூரில் நடைபெற்ற திமுக சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற நரிக்குறவர் சமூக மக்கள் தனியாக அமர்ந்திருந்தனர். இந்த நிகழ்வு சமூக நீதி குறித்த கேள்வியை எழுப்பியுள்ளது.
பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணிக்கு எதிரான வழக்கு ஜூலை 10 விசாரணை நடைபெறவுள்ளது. தேர்தல் ஆணைய நடவடிக்கையை எதிர்த்த மனுவை உச்சநீதிமன்றம் ஜூலை 10ஆம் தேதி விசாரிக்கிறது. ஜம்மு காஷ்மீரிலிருந்து கடந்த 3ஆம் தேதி அமர்நாத் யாத்திரை தொடங்கியது. தற்போது 6வது கட்டமாக 8600 பக்தர்கள் அமர்நாத் பனிலிங்கத்தை காண யாத்திரையை தொடங்கியுள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக சுவாமி சண்முகருக்கு உருக்கு சட்ட சேவை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி சண்முகநாதர் சண்முக விலாச மண்டபம் வருகின்ற நேரத்தில் சண்முக விலாச மண்டபத்திலிருந்து பக்தர்கள் இரும்பு கேட்டை தள்ளி உள்பிரகாரம் நுழைந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் ஆனி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு 63 அடி உயரமுள்ள தங்க கொடிமரத்தில் ஆனி பிரம்மோற்சவ கொடியேற்றம் வெகு விமரிசையாக நடந்தது. அப்போது அங்கு திரண்டிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டு தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பஜார் பகுதியில் அமைந்துள்ள 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ கனக குசம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் கோயிலில் கடந்த 2009ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடந்தது. 13 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக ஏற்பாடுகள் செய்து முதற்கட்டமாக கோவில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று பாலாலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருவெண்காட்டில் உள்ள பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் 9 ஆண்டுகள் கழித்து கும்பாபிஷேகம் நடந்தது. இதில் முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா, மயிலாடுதுறை MP Sudha, எம்எல்ஏக்கள் மயிலாடுதுறை ராஜகுமார், பூம்புகார் நிவேதா, எம் முருகன், சீர்காழி பன்னீர்செல்வம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
பூந்தமல்லி அருகே வட திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் ஏராளமானோர் வந்து தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி காலாப்பட்டு பிள்ளைச்சாவடி மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் புதுச்சேரி மாநில துணைநிலை கவர்னர் கைலாஷ்நாதன் மற்றும் காலாப்பட்டு எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குடமுழுக்கு விழாவை கோலாகலமாக நடத்தி வைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் பத்மினி நகர் பகுதியில் அமைந்துள்ள சீதா சமேத கோதண்டராமர் லட்சுமணர் பக்த வீர ஆஞ்சநேயர் கோவில் புனரமைக்கப்பட்டு அதற்கான கும்பாபிஷேக விழா 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, வேளாண் துறை அமைச்சரின் துணைவியார் ஆதிலட்சுமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் அமைந்துள்ள சின்னமலை யோக ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயிலில் திருக்குட நன்னீராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 1968ஆம் ஆண்டிற்கு பிறகு தற்போது 57 ஆண்டுகள் கழித்து நடந்த திருக்குட நன்னீராட்டு விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
திருச்சி மாவட்டம் நம்புக்குறிச்சி கிராமத்தில் உள்ள சொக்கநாதர் மீனாட்சி சிவன் கோவில் உள்ளது. இங்கு 50 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. இதேபோல் கன்னியாகுமரி மங்கலம் பத்திரகாளியம்மன் கோவில், ராமநாதபுரம் திருப்புல்லானி மாரியம்மன் கோவில், தேனி அல்லிநகரம் ஆஞ்சநேயர் கோவில், கம்பம் புதுப்பட்டி சுப்பிரமணிய சுவாமி கோவில், திருச்சி போலீஸ் காலனி ஞான விநாயகர் கோவிலிலும் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள கௌமாரியம்மன் கோவிலின் ஆனி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடியேற்றம் நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். விரதம் துவங்கும் பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்தை துவங்கினர்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பவானீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடந்தது. இன்று காலை 9:30 மணிக்கு கோயில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
குன்றத்தூர் நகை முகவல்லி உடனுறை கந்தளீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
வல்லக்கோட்டை முருகன் கோவிலில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
மேற்கு கடற்கரையில் மீன்பிடிக்கச் சென்று காணாமல் போன 4 இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படை பத்திரமாக மீட்டுள்ளது. மீட்கப்பட்ட 4 மீனவர்களும் டிக்கோவிட்டா துறைமுகத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு வரப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு இலங்கை கடற்படை மற்றும் கடலோர காவல்படை தேவையான அத்தியாவசிய உதவிகளை செய்தது.
தமிழகத்தில் சாலை மற்றும் மேம்பால பணிகளுக்காக 7,500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழக அரசு நிதிநிலை அறிக்கை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை மானிய கோரிக்கையின் போது அறிவிக்கப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வேலூரில் புதியதாக கட்டப்பட்ட அரசு பென்கிளான் மருத்துவமனையை கடந்த 25ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்த நிலையில் வேலூர் பென்கிளான் அரசு மருத்துவமனையை சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். திருப்பத்தூர் கலெக்டர் அலுவலகத்தில் பட்டா வேண்டி 50க்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சிலர் தாசில்தாரின் காலில் விழுந்து கதறி எழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தங்களுக்கு பட்டா வழங்காவிட்டால் குடும்ப அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைப்போம் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அனுமதியின்றி இயங்கி வரும் கிரஷர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ் கலெக்டர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தார்.
காரைக்காலில் உள்ளாட்சி ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் பேரணி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகையிட முயன்ற உள்ளாட்சி ஊழியர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வலியுறுத்தி வேலூர் கலெக்டர் அலுவலகம் எதிரில் 100க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் மாம்பழங்களை கையில் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகளின் கோரிக்கைகளை அனைத்து விவசாயிகளும் ஒன்று கூடி விளைகின்ற மாங்காய்களை முதல்வர் வீட்டுக்கு எடுத்துச் சென்று அவரிடமே கொடுத்து விடுவோம் எனவும் எச்சரித்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சங்கராபுரத்தைச் சேர்ந்த கர்ப்பிணி கௌசல்யாவுக்கு திடீர் பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து உறவினர்கள் ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்தனர். கௌசல்யாவை 108 ஆம்புலன்ஸில் ஏற்றி காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அழகான பெண் குழந்தையை கௌசல்யா பெற்றெடுத்தார். சிறப்பான முறையில் பிரசவம் பார்த்த செவிலியர் சத்யாவுக்கு பாராட்டுகள் குவிகின்றன.
திருவாரூரில் முதல்வர் ஸ்டாலின் வருகையை முன்னிட்டு 9 மற்றும் 10ஆம் தேதியில் ட்ரோன்கள் பறக்க தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மேட்டுப்பாளையம் உதகை இடையே வரும் 11ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிறன்று சிறப்பு மலை ரயில் இயக்கப்படுகிறது. அதேபோல் வரும் 12ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 18 வரை சனி மற்றும் திங்களன்று உதகை மேட்டுப்பாளையம் இடையே மலை ரயில் இயக்கப்படும் என சேலம் ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. திருவனந்தபுரம் மாவட்டம் காட்டாக்கடை அருகே உள்ள பகுதியில் பதுங்கியிருந்த 18 அடி நீள ராஜநாகத்தை வன அதிகாரி ரோஷினி அசால்ட்டாக பிடிக்கும் வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. பொது மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் விழுப்புரம், திருப்பூர், சேலம், தருமபுரி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் 38 கோடியே 76 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள 729 வீடுகளை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருவாரூர் மாவட்டம் பெருந்தரக்குடி ஊராட்சிக்குட்பட்ட குளிக்கரை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளையில் 2006ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த 20 பெண்கள் மகளிர் சுய உதவிக்குழு மூலம் கடன் பெற்றுள்ளனர். போதிய வருமானம் இல்லாததால் கடனை கட்ட முடியாமல் தவித்து வந்த நிலையில் 20 வருடம் கழித்து வங்கிக் கடனை வசூலிக்க தீவிரம் காட்டுவதாகவும் கடன் பெற்ற 20 பேரில் 6 பேர் இறந்துவிட்டதாகவும் அப்பகுதி பெண்கள் தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ஆற்காடு அருகே தாழனூர் பகுதியில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி கலெக்டரிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் கலெக்டர் மற்றும் மாவட்ட வருவாய்த்துறை நிர்வாகத்தை கண்டித்து 10 ரூபாய் இயக்கம் சார்பில் ராணிப்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது.
திருவள்ளூர் அடுத்த அயத்தூரில் தேசிய நெடுஞ்சாலை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் விழுந்து ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் பலியானார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தினர் தென்காசி புதிய பஸ் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் எதிரே உள்ள பழைய கோர்ட் வளாகத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி முழுதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். பழைய கட்டடத்தில் தீ பரவுவதற்கு முன்பே அணைக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
சுப்ரீம் கோர்ட் உத்தரவுகளை பின்பற்றாமல் சமூக வலைதள பதிவுக்காக ஒருவரை சிறையில் அடைத்தால் சம்பந்தப்பட்ட மாஜிஸ்ட்ரேட் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஆந்திரா ஹைகோர்ட் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்படாவிட்டால் ஒருவர் சாட்சியங்களை கலைத்து விடுவார் என்று உறுதியாக நம்பினால் மட்டுமே சிறையில் அடைக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது.
ஓசூர் அருகே காமன் தொட்டி பகுதியில் தற்போது பெய்த லேசான மழைக்கே பல்வேறு இடங்களில் சாலைகள் குண்டும் குழியுமாக மாறியது. மழைநீர் தேங்கியதில் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் சமூக ஆர்வலர் ஒருவர் தன் சொந்த செலவில் அப்பகுதி மக்களுடன் இணைந்து குண்டும் குழியுமான சாலையை சீரமைத்தார்.
சமூக ஆர்வலர் மகேஷுக்கு அப்பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் பாராட்டு தெரிவித்தனர். போக்குவரத்து போலீசார் கடும் வெயில் மற்றும் காற்று ஆகியவற்றில் சாலைகளில் போக்குவரத்து பணிகளை செய்வதால் வெயில் காலங்களில் வெப்பத்தின் தாக்கமாக கண்கள் பாதிக்கப்படுகிறது. மேலும் மன அழுத்தமும் ஏற்படுகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக தஞ்சாவூரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் தனது சொந்த செலவில் தஞ்சாவூரில் பணிபுரியும் போக்குவரத்து போலீசார் 25 நபர்களுக்கு உயர்தர கூலிங் கிளாஸ் வழங்கினார். கோவை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் தமிழக அரசின் 4 ஆண்டு கால சாதனைகள் விளக்க புகைப்பட கண்காட்சி 3 நாட்கள் நடைபெறுகிறது. அதற்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. கோவை MP Ganapathi Rajkumar கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். 4 ஆண்டு கால தமிழக அரசின் சாதனை விளக்க புத்தகம் வெளியிடப்பட்டது. மேலும் நடமாடும் காணொலி விழிப்புணர்வு வாகனமும் துவக்கி வைக்கப்பட்டது.
இரட்டைமலை சீனிவாசன் பிறந்த நாளை முன்னிட்டு முதல்வர் ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் ஆற்றிய ஒப்பற்ற பணிகளை போற்றி நினைவு கூர்கிறேன். திராவிட மாடல் அரசு என்றும் இரட்டைமலை சீனிவாசனார் ஏற்றிய உரிமைச் சுடரை அணையாமல் பாதுகாக்கும் என்றும் கூறியுள்ளார்.
திருவள்ளூர் உழவர் சந்தை அருகே குவாரியிலிருந்து மண் ஏற்றி செல்ல வேகமாக வந்த திமுக நிர்வாகியின் மணல் லாரி மோதியதில் 67 வயது முதியவர் பலியானார். மனைவி கண்முன்னே கணவன் துடிதுடித்து இறந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே வேகத்தடை மற்றும் தெருவிளக்கு அமைத்து தரக்கோரி 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மரக்கிளைகளை வைத்துக் கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக புதுச்சத்திரம் போலீசார் உறுதியளித்ததை அடுத்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் நாமக்கல் திருச்செங்கோடு தேசிய நெடுஞ்சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது. மேலும் சாலை மறியலின் போது வெயிலின் தாக்கம் அதிகரித்ததால் பெண் ஒருவர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவின் கணவர் கவின்குமாரின் ஜாமீன் வழக்கு இன்று திருப்பூர் மாவட்ட அமர்வு கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது இருதரப்பு வாதங்களை முன்வைக்க நீதிபதி குணசேகரன் அறிவுறுத்தினார். விசாரணைக்கு மற்ற வழக்குகளும் உள்ளதால் மீண்டும் இருதரப்பு வாதங்கள் முன்வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த காடுலக்க சந்திரம் கிராமத்தைச் சேர்ந்த மாதேஷ் என்பவர் இயற்கை உபாதை கழிக்க அவரது தோட்டத்திற்கு சென்றபோது அங்கு வந்த காட்டு யானை தாக்கியது. இடுப்பு மற்றும் தோள்பட்டையில் காயமடைந்த மாதேஷை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். தகவல் அறிந்த தேன்கனிக்கோட்டை வனத்துறையினர் கிராமத்தில் சுற்றித் திரிந்த ஒற்றை காட்டு யானையை வனத்திற்குள் விரட்டினர்.
ஊரக பகுதிகளில் 100 உயர்மட்ட பாலங்கள் அமைக்க 505 கோடி ரூபாய் ஒதுக்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மார்ச் மாதம் நடந்த சட்டசபையில் பேசிய அமைச்சர் ஐ. பெரியசாமி, ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகளில் உயர்மட்ட பாலங்கள் அமைக்கப்படும் என அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. ரேபிஸ் தடுப்பூசிகளை கையாள்வது குறித்து தமிழக சுகாதாரத்துறை வழிகாட்டுதல்களை வெளியிட்டது. நாய் கடித்த இடத்தை முறையாக கழுவாமல் இருப்பது, தாமதமாக மருத்துவ சிகிச்சைக்கு வருவது, தடுப்பூசி கால அட்டவணையை பின்பற்றாதது போன்றவை உயிருக்கே ஆபத்தானதாக முடியும் என்று எச்சரித்துள்ளது.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 72,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 9,010 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் 120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
சமீபத்தில் 92 அடியில் வசூர் மலை மீது அமைக்கப்பட்ட தமிழ் கடவுள் முருகன் சிலையை வீடியோ எடுத்து கேலி கிண்டல் செய்து பாய் பஷீர் என்ற பெயரில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்தவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் இந்து முன்னணியினர் மனு அளித்தனர். இது தமிழ் மக்கள் வணங்கக்கூடிய கடவுளை இழிவுபடுத்தும் செயல் எனவும் கண்டனம் தெரிவித்தனர்.
திருப்பதியில் கபிலதீர்த்தம் சாலையில் கத்தி மற்றும் தடியுடன் ஒரு சைக்கோ 3 பேரை தாக்கியதில் ஒருவர் கொல்லப்பட்டார். மேலும் இருவர் காயமடைந்தனர். சைக்கோ தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவரை பிடித்து விசாரிக்கின்றனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட கொல்லுமாங்குடி பகுதியைச் சேர்ந்த சுகுமாரன் ஃபாத்திமா மேரி தம்பதியின் பிறந்த 7 நாள் ஆன பெண் குழந்தை பால் குடிக்கும் போது மூச்சு திணறி இறந்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து கொல்லுமாங்குடி கிராம நிர்வாக அலுவலர் மாரிமுத்து பேரளம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரிக்கின்றனர். போதைப்பொருள் வழக்கில் கைதாகியுள்ள நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணாவின் ஜாமீன் மனு மீது நாளை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என சென்னை ஹைகோர்ட் தெரிவித்துள்ளது.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த அம்மாபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரிண்டிங் பட்டறையில் தொழிலாளி பாண்டியன் என்பவர் தலையில் பலத்த காயங்களுடன் இறந்து கிடந்துள்ளார். தகவலறிந்த திருமுருகன் பூண்டி போலீசார் அவரது உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். மதுபோதையில் இருந்த பாண்டியனின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்திருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலைக்கான காரணம் மற்றும் கொலை செய்தவர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கோயம்பேடு பகுதியில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட 3 இளைஞர்கள் கைதாகினர். அவர்களிடமிருந்த பைக்கும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்கப்படுகிறது.
மதுரை சோலை அழகுபுரத்தைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவரது தந்தை பாண்டி கஞ்சா போதை மாத்திரைகள் விற்பனை செய்த 4 பேரை தட்டி கேட்டார். ஆத்திரமடைந்த நால்வரும் பாண்டி மற்றும் கார்த்திக்கை ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கினர். படுகாயமடைந்த இருவரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். இது தொடர்பான வீடியோ வெளியானது. ஜெய்ஹிந்த்புரம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே ராயக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் பயிலும் 5ஆம் வகுப்பு மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட தலைமை ஆசிரியர் சாரதி என்பவரை தேன்கனிக்கோட்டை மகளிர் போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்தனர்.
நில மோசடி புகாரில் தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபுவுக்கு நுகர்வோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் ப்ரமோஷனில் ஈடுபட்டதற்காக நடிகர் மகேஷ் பாபுவுக்கு 3.4 கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவன் திருமண நிகழ்ச்சி மற்றும் அவர்கள் தொடர்பான ஆவணப்படத்தில் சந்திரமுகி படத்தின் காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்தியுள்ளதாக படத்தின் பதிப்புரிமை பெற்ற நிறுவனம் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இதனை விசாரித்த நீதிமன்றம் ஆவணப்பட தயாரிப்பு நிறுவனம் மற்றும் வெளியிட்ட நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு பதிலளிக்க உத்தரவிட்டது.
டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை அடுத்து சத்யசிவா இயக்கத்தில் ஃப்ரீடம் படத்தில் சசிகுமார் நடித்துள்ளார். இவர் கூறுகையில், இந்த இரு படங்களும் இலங்கை தமிழர்களின் கதை என்றாலும் வேறு விதமாக இருக்கும். டூரிஸ்ட் படம் போல் ஃப்ரீடம் இருக்கும் என நினைத்து படத்திற்கு வர வேண்டாம். பொதுவாக அனைவரிடமும் நான் சொல்வது, படம் வெளியாவதற்கு முன்பே உங்களுடைய கதை எந்த மாதிரியானது என சொல்லிவிடுங்கள். இல்லை என்றால் ரசிகர்களிடம் ஏமாற்றத்தை பெறும். அது படத்தின் வெற்றியையும் பாதிக்கும். கல்லூரிகளில் சென்று படத்தை விளம்பரம் செய்ய எனக்கு விருப்பமில்லை. அது படிக்கிற இடம் என்றவர் இலங்கை தமிழ் பேச ஆசிரியை ஒருவரிடம் பயிற்சி எடுத்தேன் என்றார். விஜயின் வாரிசு படத்தை தயாரித்தவர் தெலுங்கு தயாரிப்பாளர் தில் ராஜு. அவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில் விஜய் படப்பிடிப்பு நாட்களின் கால்ஷீட் எண்ணிக்கையை நேரடியாக கொடுத்து விடுகிறார். அவருடைய கொள்கைப்படி 6 மாதங்கள், ஒவ்வொரு மாதமும் 20 நாட்கள் படப்பிடிப்புக்கு என்று கொடுக்கிறார். இதனை மற்ற நாயகர்களும் பின்பற்றினால் தயாரிப்பாளர்களுக்கு பொன்னான வாய்ப்பாக இருக்கும். தெலுங்கு திரையுலகில் இப்படியொரு முறை கிடையாது என்றார். தமிழில் கூலி, ட்ரெயின், ஜனநாயகன் படங்களில் நடித்து வரும் ஸ்ருதிஹாசன் அடுத்து சலார் 2 படத்தில் நடிக்கிறார். இவரது இரு காதல் தோல்வியில் முடிந்த நிலையில் திருமணம் குறித்த கேள்விக்கு, காதலிப்பது பிடித்தமான விஷயம் என்றாலும் இதுவரை எனக்கு பிடித்தமான நபரை சந்திக்கவில்லை. திருமணம் குறித்து யோசிக்கவும் இல்லை, அதில் ஆர்வமும் இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என தெரியவில்லை என பதிலளித்துள்ளார் ஸ்ருதி. நடிகர் விஷ்ணு விஷால் முதல் மனைவி ரஜினியை விவாகரத்து செய்த பின் பேட்மிண்டன் வீராங்கனை ஜுவாலா கட்டாவை இரண்டாவதாக திருமணம் செய்தார். இவர்களுக்கு சமீபத்தில் பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு மிரா என ஹிந்தி நடிகர் அமீர்கான் பெயர் சூட்டியுள்ளார். மிரா என்றால் அளவு கடந்த அன்பு, அமைதி என அர்த்தமாம். மேலும் விஷ்ணு விஷால் தயாரிப்பில் அவர் தம்பி நடித்த ஓஹோ எந்தன் பேபி படத்தையும் பார்த்து அமீர் பாராட்டினார். இயக்குனரான எஸ்.ஜே. சூர்யா தொடர்ச்சியாக நடிகராக பயணித்தார். நீண்ட இடைவெளிக்கு பின் கில்லர் என்ற படத்தை இயக்கி அவரே நாயகனாகவும் நடிக்கிறார். நாயகியாக பிரீத்தி அஸ்ரானி நடிக்கிறார். ஏ.ஆர். ரகுமான் இசையமைப்பதாக அறிவித்துள்ளனர். இவர்கள் கூட்டணியில் இதற்கு முன் நியூ குமரம் புலி, அன்பே ஆருயிரே ஆகிய படங்கள் வந்தன. 20 ஆண்டுகள் கழித்து இந்த படம் மூலம் மீண்டும் இவர்கள் இணைந்துள்ளனர். கன்னடத்தில் உருவாகி தென்னிந்திய மொழிகளில் வரவேற்பை பெற்ற படம் காந்தாரா. ரிஷப் ஷெட்டி இயக்கி நாயகனாகவும் நடித்தார். இந்த படத்தின் இரண்டாம் பாகமாக காந்தாரா சாப்டர் 1 உருவாகிறது. அதாவது காந்தாரா படத்தின் முந்தைய கதையாக தயாராகிறது. இதன் படப்பிடிப்பு நடக்கிறது. ரிஷப் ஷெட்டியின் பிறந்த நாளை முன்னிட்டு முதல் பார்வை போஸ்டர் வெளியாகி உள்ளது. இதில் ஆக்ரோஷமான தோற்றத்தில் போர்க்களத்தில் இருந்து வருவது போன்று ரிஷப் உள்ளார். இப்படம் வரும் அக்டோபர் 2 ரிலீஸ் ஆகிறது.